தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்துடைய மாநில குழு கூட்டம் நேற்றும் இன்றும் 2 நாட்கள் gummidipoondi யிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநில தலைவர் சண்முகம் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன், அகில இந்திய பொதுச் செயலாளர் விஜயகிருஷ்ணன், மாநில செயலாளர் துளசி நாராயணன், மாவட்ட செயலாளர் சம்பத், மாநில பொருளாளர் பெருமாள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்காங்க. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்காங்க. குறிப்பாக மாநிலம் முழுவதும் விவசாயிகள் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக மாநிலம் முழுவதிலிருந்து வந்திருக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல் உட்பட ஒரு 9 மாவட்டங்களில் யானை வழித்தடங்களை விரிவாக்கம் செய்வது என்று அரசு முடிவெடுத்து அதற்கான அறிவிக்கையை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. யானை புதுசு புதுசாக யானை வந்து புதிய வழித்தடத்தை உருவாக்குனா அதுக்கு முக்கியமான காரணம் காடுகளில் அதற்கான உணவு இல்லாதது, தண்ணி இல்லாததனுடைய காரணமாகவும், ஏற்கனவே பாரம்பரிய வழித்தடங்களில் ஈசா உள்ளிட்ட பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், ஈசா, காருண்யா உள்ளிட்ட பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்களில் பெரிய ரிசார்ட்டுகள் கட்டுவது, சுற்றுலாவை மேம்படுத்துவது என்கிற பெயரில் ஹோட்டல்களுக்கு அனுமதி வழங்குவது போன்ற காரணங்களினால் யானையினுடைய பாரம்பரிய வழித்தடங்கள் மறிக்கப்பட்டு அதனால் புதிய புதிய வழித்தடங்களை தேடி போக வேண்டிய கட்டாயத்திற்கு யானைகள் உள்ளாகி இருக்கிறது. இப்போது திடீரென்று அரசாங்கம் யானை வழித்தடங்களை 42 வழித்தடங்கள் என்று இந்த 9 மாவட்டங்களிலும் வரையறுத்திருக்கிறார்கள். இதனால் பல லட்சக்கணக்கான மக்கள், விவசாயிகள், ஆதிவாசி மக்கள் வெளியேற்றப்படக்கூடிய ஆபத்து என்பது இருக்கிறது. வன உரிமை சட்டம் 2006 அடிப்படையில் வனநிலங்களில் குடியிருக்கக்கூடிய விவசாயிகளாக இருந்தாலும் ஆதிவாசி மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நிலத்தை சொந்தமாக்க வேண்டும், பட்டா வழங்க வேண்டும் என்பது சட்டம். அதற்கு விரோதமான முறையில் இப்படி ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருப்பதை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. யானையினுடைய பாரம்பரிய வழித்தடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உரிய இழப்பீடு என்பது வழங்கப்பட வேண்டும். ஈசா உள்ளிட்ட பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ஆக்கிரமிப்புகள் எந்த விதமான நஷ்டஈடும் கொடுக்காமல் உடனடியாக ஆக்கிரமிப்புகள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கோர்றோம். இந்த புதிய விரிவாக்கத்தை உடனடியாக அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு ஏறத்தாழ 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள வேளாண் விளைபொருள்கள் யானை, குரங்கு, மயில், காட்டுப்பன்னி போன்ற வன விலங்குகளால் அழிக்கப்படுது. இதற்கு போதுமான இழப்பீடு அரசு தரப்பில் இருந்தால், வனத்துறை தரப்பிலிருந்து தருவதில்லை. மாறாக 15,000, 20,000 என்கிற முறையில் தான் ஏக்கருக்கு வழங்கப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பலர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அவல நிலைக்கு உள்ளாயிருக்கிறாங்க. அதே மாதிரி மனித உயிரிழப்பு ஏற்பட்டால் இப்போதுதான் சமீபத்தில் கடந்த ஆண்டு 10 லட்சமாக தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் பயிர் இழப்புக்கு முழுமையான இழப்பீட்டை, என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதற்கான முழுமையான இழப்பீட்டை வழங்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கான புதிய அரசாணையை வெளியிட வேண்டும். இந்த பயிர் அழிப்பில் குறிப்பாக காட்டுப்பன்றியினால் தான் அதிகமான மகசூல் இழப்பு என்பது ஏற்படுகிறது. அருகில் உள்ள கேரள மாநிலத்தில் காட்டுப்பன்றிகளை அழிப்பதற்கு வெடிகுண்டுகளை அவங்களுடைய வயல் வரப்புகளில் வைக்கக்கூடிய அரசாணையை அரசாங்கம் வெளியிட்டு ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு. நாங்களும் காட்டுப்பன்றியை சுத்தமாக அழிக்கணும்னு சொல்லலை. வேளாண் பயிர்களை அழிக்கக்கூடிய காட்டுப்பன்றிகளை அழிப்பதற்கு விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதி வழங்க வேண்டும். இல்லைன்னா வனத்துறையை அதற்கான நீங்கள் பொறுப்படுத்துங்க. அதே மாதிரி மீறி வனவிலங்குகளால் பயிர்கள் அழிக்கப்படுகிறது சொன்னால் முழுமையான இழப்பீட்டை வழங்கணும். இந்த கோரிக்கைகளை வற்புறுத்தி வரக்கூடிய ஜூலை மாதம் 22ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள், ஆதிவாசி மக்கள் உட்பட பங்கேற்கக்கூடிய பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாகவும் நடத்துவது என்று இன்றைய கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த தொடர்ச்சியான இழப்பை கணக்கில் கொண்டு உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் அரசு வற்புறுத்த விரும்புகிறேன். இந்த ஆண்டு காவிரியில் போதுமான அளவுக்கு தண்ணி வரல. அதே நேரத்தில் ஒரு 2 லட்சம் ஏக்கருக்கு மேலே குறுவை சாகுபடி என்பது செய்யப்பட்டிருக்கு. பம்பு செட்டை பயன்படுத்தி, நிலத்தடி நீரை பயன்படுத்தி இப்போ குறுவை தொகுப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு, வரவேற்கிறோம். பட் அதே நேரத்தில் இதுக்கு பிறகு தண்ணி வருவதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. கர்நாடக மாநிலத்திலிருந்து வருவரும் மழையும் ரொம்ப போதுமான அளவுக்கு இல்லாத சூழலில் இந்த நடப்பட்டுள்ள 2 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடியை பாதுகாப்பதற்கு மும்முனை மின்சாரம் ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் அந்த சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவிட வேண்டும். அது சேர்ந்தாற்போல் வழங்கப்பட வேண்டும். எப்போ வரும் எப்போ போகும்னே தெரியாமல் விவசாயிகள் நாள் முழுக்க நிலத்திலேயே காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவல நிலைக்கு உள்ளாயிருக்கிறாங்க. ஆகவே எந்த நேரத்தில் இந்த மின்சாரம் வழங்கப்படும் என்பதை முறையான அறிவிப்பை மின்துறை அதிகாரிகள் வெளியிடணும். 14 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கிடைப்பதன் மூலமாகத்தான் இந்த குறைந்தபட்ச குறுவை சாகுபடியாவது காப்பாற்ற முடியும் என்பதை அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். அடுத்து தமிழ்நாட்டில் முக்கியமாக விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற பரந்தூர் விமான நிலையம் ஏறத்தாழ ஓராண்டுகளுக்கு மேலாக பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து அந்த பகுதி விவசாயிகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அந்த போராட்டத்துக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய வற்பு எந்த விதமான கருத்து கேட்பு நடத்தாமல் தானடித்த மூப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டது. அப்புறம் நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்தினுடைய விளைவாக திரு மச்சேந்திரநாதன் IAS அவர்களுடைய தலைமையில் ஒரு ஆய்வுக்குழுவை தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்தது. அந்த ஆய்வுக்குழுவும் அனைத்து கிராமங்களுக்கு போய் ஆய்வுலாம் நடத்தி விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்டு அவங்க அறிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அறிக்கையை இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடாமல் மூடி மறைத்திருப்பது என்பது சரியல்ல. இது அவங்க என்ன கருத்தை வேணாலும் சொல்லியிருக்கட்டும், அதன் மீது என்ன நிபுணர்கள் குழு கருத்து தெரிவித்தது என்பதை தெரிந்து கொள்கிற உரிமை என்பது பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளுக்கு இருக்கிறது. அந்த முறையில் உடனடியாக மச்சேந்திரநாதன் குழுவினுடைய அறிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட வேண்டும். 2013ஆம் ஆண்டு நிலம் கையகப்படுத்தல் சட்டத்தின் அடிப்படையில் விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் நிலம் கையகப்படுத்தப்படக்கூடாது. திமுக 2021 தேர்தல் அறிக்கையில் இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்களுக்கு நிலத்தை கையகப்படுத்துகிற போது விவசாயிகளுடைய ஒப்புதலை பெற்றுத்தான் கையகப்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது அதற்கு மாறாக நிபுணர் குழு அறிக்கையை வெளியிடல, விவசாயிகளுடைய ஒப்புதலை கேட்காமல் நிலத்தை கையகப்படுத்துவதற்கான அரசாணையை வெளியிட்டு தானடித்த முப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுவதை தமிழ்நாடு விவசாய சங்கம் கண்டிக்கிறது. இது சட்டவிரோதமான செயல் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆகவே இந்த விமான நிலையம் சம்பந்தமான பிரச்சனையில் விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்டு அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்யக்கூடாது. இரண்டாவது, ஏராளமான நீர்நிலைகள், குளம், குட்டைகள், பல கிராமங்கள் முற்றிலும் காலி செய்யக்கூடிய நிலைமை என்பதற்கு. ஆகவே இந்த பரந்தூர் பசுமை விமான நிலையம் அங்கே அமைப்பது சம்பந்தமாக அரசு தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் வற்புறுத்துகிறோம். அதே மாதிரி கோயில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்கு பெரிய பல்வேறு தடைகளை இந்த நிர்வாகங்கள் இந்து அறநிலையத்துறையும் சம்பந்தப்பட்ட கோயில் நிர்வாகங்களும் விதித்துக் கொண்டிருக்கிறது. மின்சாரம் என்பது மக்களுடைய அடிப்படையான உரிமை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அடிமனையில தான், அடிமனை வாடகை தான் உங்களுக்கு கொடுக்குறமே தவிர கூரைக்கு மேலே மின்சாரம் இழுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ஆனால் சம்பந்தப்பட்ட கோயில் நிர்வாகத்திடமிருந்து NOC பெற்று வந்தால்தான் மின் இணைப்பு வழங்கப்படும் என்கிற ஒரு அறிவிக்கப்படாத சட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மின்சாரம் அடிப்படை உரிமை என்கிற முறையில் அவங்க எந்த வகையான புறம்போக்கில் குடியிருந்தாலும், எந்த வகையான நிலங்களில் குடியிருந்தாலும் அனைத்து குடும்பங்களுக்கும் மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு உத்தரவை வெளியிட வேண்டும். நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றுறீங்கன்னா அகற்றிட்டு போங்க, அதோட சேர்த்து மின் இணைப்பு தான் அகற்ற போறீங்க. இருக்கிற வரைக்கும் அவனுக்கு மின்சாரம் வேணுமா வேணாமா? ஆகவே இந்த நடைமுறையை அனைத்து குடும்பங்களுக்கும் மின்சாரம் என்று அமல்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவிட வேண்டும் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் வேளாண்மை துறையையும் தோட்டக்கலை துறையையும் இணைப்பதென்று கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவங்க அறிவிச்சாங்க. போன வருஷம் அறிவிச்சு, ஏன்னா அரசாங்கத்துடைய திட்டங்கள், தொழில்நுட்ப உதவிகள், கருவிகள் இதெல்லாம் உடனுக்குடன் மக்களுக்கு போய் சேர வேண்டும். பல்வேறு துறைகளாக இருக்கிற காரணத்தினால காலதாமதம் ஆகுது என்று சொல்லி இந்த துறைகளை இணைப்பது என்று அரசாங்கம் அறிவித்தது. அதற்கான அரசாணையை கடந்த அக்டோபர் மாதமே வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் அரசாணை வெளியிட்டு 7 மாதங்கள் ஆனதுக்கு பிறகும் இன்றைய தேதி வரை இது நடைமுறைக்கு வரவில்லை. விவசாயிகளுடைய நலனுக்காக என்று சொல்லி ஒரு அரசாணையை வெளியிட்டு விட்டு 7 மாத காலமாக அதை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது என்பது எந்த விதத்திலும் பொருத்தமல்ல. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க அக்டோபர் மாதம் வெளியிட்ட அரசாணை எண் 230 உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்க விரும்புகிறேன்.